வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு வீட்டிலேயே க்ராய்சண்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். 500 கிராம் பிரெட் ஃப்ளோர் இல்லைனா strong white flour, 50 gram sugar அதாவது சீனி, 100 கிராம் உப்பு போடாத வெண்ணெய் அன்சால்டட் பட்டர், 6 கிராம் உப்பு, 7 கிராம் ஈஸ்ட்டு, அது போக ஒரு 150 ml வெதுவெதுப்பான பால். முதல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் இந்த மாவு எடுத்துக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி பிரெட் ஃப்ளோர் இல்லைனா ஸ்ட்ராங் ஒயிட் ஃப்ளோர் யூஸ் பண்ண பாருங்கள். கிடைக்காத பட்சத்தில் சாதா மைதா மாவையே யூஸ் பண்ணலாம். அது கூட சீனி, உப்பு, ஈஸ்ட் இது எல்லாத்தையும் கலந்துட்டு அந்த 100 கிராம் வெண்ணெய் இருந்ததுலேயே உப்பு போடாத வெண்ணெய் அதை ஒரு ஒரு நிமிஷம் மைக்ரோவேவ்ல வச்சு லேசாக இலக்கி அது கொஞ்சம் லூஸ் ஆனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கிறேன். கடைசியாக நம்ம வச்சிருந்த 150 மில்லி வெது வெதுப்பான பால் இதையும் சேர்த்து முதல்ல இது எல்லாத்தையும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு வெதுவெதுப்பான தண்ணீர் சேர்த்து இதை நல்லா ஒரு மாவாக பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சூடாக இருந்தால் ஈஸ்ட் வந்து செத்து போயிடும், மாவு உப்பி வராது. அதே நேரம் தண்ணி ரொம்ப சூடு பத்தலைன்னா அப்பவும் மாவு உப்பாது. அதனால வெது வெதுப்பான தண்ணியாக சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஈர கிச்சன் டவலை போட்டு ஒரு 2-3 மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. அது நல்லா பொங்கி டபுள் ஆகி வரும். அதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு ஒர்க் டாப்பில் நல்லா மாவு போட்டுக்கோங்க. மாவு நல்லா தெளிச்சுட்டு இதில் நம்ம வச்சிருந்த மாவை எடுத்து இதை வந்து இந்த மாதிரி லேசாக தட்டி விடுங்க. தட்டி விட்டு நல்லா விதிச்சுக்கோங்க. கையை வச்சே நல்லா விதிச்சிருங்க. ஈஸ்ட் சேர்த்து நல்லா இலக்கமாக பிசைஞ்சதுனால மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் லேசாக தட்டி விட்டாலே இந்த மாதிரி வந்துடும். ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நீள் சதுரமாக இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு ஒரு 250 கிராம் உப்பு போட்ட வெண்ணெய் தனியாக, நான் முதல்ல லிஸ்ட்டில் சொல்லாது, இது தனியாக இன்னொரு 250 கிராம் வெண்ணெய் நல்லா ரூம் டெம்பரேச்சரில் சாஃப்டாக ஆற மாதிரி வச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதாவது 3ல் 1 பங்குல நடுவில் வச்சுக்கோங்க. அதே அளவு இடம் இந்த பக்கமும் இருக்கணும், அந்த பக்கமும் இருக்கணும். இப்போ முதல்ல ஒரு பக்கத்தை மடக்கி நல்லா அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த பக்கத்தையும் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம இதை மாற்றி மாற்றி ஒரு 5லேருந்து 6 தடவையாவது மடக்க போகிறோம். நல்லா மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை மறுபடியும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் அதனால தான் வெண்ணெயை வந்து சாஃப்டாக ஆக்கணும்னு சொன்னேன். அப்போ தான் இப்படி உருட்டும் போது ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா அது கட்டி கட்டியாக இருக்கும். திரும்பியும் இதை ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நீள் சதுரமாக விரிச்சிட்டு மறுபடியும் அதே மாதிரி இந்த பக்கத்துலேருந்து பாதி அந்த பக்கத்துலேருந்து பாதின்னு உருட்ட போகிறோம். இது எதுக்காக நம்ம இப்படி மறுபடியும் மறுபடியும் பண்ணுறோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய லேயர்ஸ் வரணும், அதுக்காண்டி தான் பண்ணுறோம். இப்போ நான் ஒரு 3 தடவை அதை மாதிரி பண்ணிட்டு அதை வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தேன். இல்லைன்னா அந்த வெண்ணெய் வந்து நம்ம கைப்பட்டு பட்டு அந்த வெக்கையில் அது வந்து உருகி லூஸாக வர ஆரம்பிச்சிரும், மாவுலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதுக்காண்டி நடுவில் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா அது மறுபடியும் ஹார்ட் ஆயிரும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்துட்டு இப்போ 2 தடவை உருட்டி மடிச்சிட்டேன். மறுபடியும் கடைசியாக ஒரு 3வது தடவை நல்லா விரித்து 3ஆ மடித்து மறுபடியும் இதை நல்லா கிளிங் ஃபிலிம் போட்டு சுற்றி ஃப்ரிட்ஜில் மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுக்க போகிறேன்.
இப்போ ஃபைனலாக நம்ம இதை வந்து நைஸாக உருட்ட போகிறோம். நான் மொத்தம் 6 தடவை உருட்டியிருந்தேன். இதை முதல்ல லேசாக தட்டிட்டு நல்லா 2 ஈவன் பார்ட்டாக சமமாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு அதில் ஒரு பாதியை மட்டும் நான் முதல்ல நல்லா விரிச்சிக்க போகிறேன். ஒரு 3லேருந்து 4 மில்லிமீட்டர் திக்னஸில் நல்லா நீள் சதுரமாக எவ்வளோ தூரம் விரிக்க முடியுமோ விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு ஒரு பீஸா கட்டர் வச்சு ஒரு சைட்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி ட்ரையாங்கிள் ஷேப்ல முக்கோணமாக வெட்டிட்டே போங்க. அந்த கடைசி எண்டு வர்ற வரைக்கும் இதே மாதிரி பண்ணிட்டே இருக்கணும். பண்ணிட்டு இதுல இருந்து முதல்ல ஒரு பீஸை மட்டும் எடுத்துக்க போறேன். ஒரு ட்ரையாங்கிள், அதாவது ஒரு முக்கோணத்தை எடுத்து நல்லா அதை மாவு இழுத்து விட்டுட்டு அகலமான பகுதியிலிருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி சுருட்ட ஆரம்பிக்கணும். சுருட்டி அந்த எண்டு வரும்போது அந்த நல்லா வந்து அதை இழுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை மாதிரி முடிச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு சங்கு ஷேப்ல வந்துடும். இதை வந்து ரெண்டு சைட்லையும் கொஞ்சம் இப்படி மடிச்சு விட்டீங்கன்னா நல்லா ப்ராப்பர் க்ராய்சன் ஷேப் கிடைச்சிரும். இதே மாதிரி எல்லா முக்கோண பீஸையும் நம்ம பண்ணணும். நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அகலமான பகுதியில இருந்து ஆரம்பிச்சு சுருட்டி அந்த முக்குல வந்து முடிச்சு நல்லா இழுத்து முடிச்சு விட்டீங்கன்னா சங்கு மாதிரி க்ராய்சன் ஷேப் தயாராயிரும். இதே மாதிரி எல்லா இதையும் நான் முடிச்சு ஒரு பேக்கிங் ட்ரேல அடுக்கி வச்சிருக்கேன். இதை ஒரு கிளிங் ஃபிலிம் போட்டு மறுபடியும் மூடி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் விட்டுருங்க. அப்போ அது மறுபடியும் அந்த பொங்கி நல்லா சாஃப்டாக பெருசாகி வரும். உடனே பேக் பண்ணீங்கன்னா சாஃப்டாக வராது. இப்போ இந்த கிளிங் ஃபிலிமை எடுத்துட்டு இப்போ நான் ஒரு முட்டையை நல்லா அடிச்சு வச்சிருக்கேன். முட்டையை நல்லா அடிச்சு ஒரு ப்ரஷ் வச்சு மேலாப்பில் நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்போதான் அந்த மேலாப்பில் இருக்கிற லேயர் வந்து மொறு மொறுன்னு வரும். முட்டை யூஸ் பண்ணாதவங்க கொஞ்சம் வெண்ணெயை உருக்கி மேலாப்பில் தடவுனாலும் போதும். கொஞ்சம் மேலாப்பில் லேயர் நல்லா கோல்டனாக கிறிஸ்பியாக வரும். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் 200 டிகிரிஸில் வச்சு எடுத்த க்ராய்சன்ட் தயார். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.